காவலனின் மறுபக்கம் கவிதை. வணக்கம். நாட்டு மக்களை காக்க வீதியில் உலவும் விடுமுறையில்லா போலீஸ். வணக்கம். நேர்மையாக கெத்தாய் திரியும், வீட்டிற்கு செல்லக்கூட நேரமில்லா போலீஸ். வணக்கம். பல இடங்களுக்கு பாதுகாப்புக்கு சென்று அடிப்படை தேவைகளுக்கும் அல்லாடும் போலீஸ், அதிலும் பரிதாபமாக பெண் போலீஸ். வணக்கம். காவலர் குடியிருப்புகளில் பராமரிப்பு பணிகளையும் அன்றாட தேவைக்கு கடைகளையும் தாங்களே நடத்தி வியக்க வைக்கும் போலீஸ். வணக்கம். அடிக்கடி விபத்துகளில் சிக்கி காயப்பட்டு பணி நிறைவு காலத்தில் அல்லல்படும் வாகனங்கள் ஓட்டும் போலீஸ். வணக்கம். வெளியில் இருக்கும் பணிகளை விரைவில் முடித்து அமர்ந்து அலுவலக பணிகளை செய்ய போதுமான ஆட்கள் இன்றி தவிக்கும் போலீஸ். வணக்கம். குற்றங்களை தடுப்பதால் குற்றவாளிகளின் மிரட்டலுக்கு உள்ளாகி தாக்கப்படும் போலீஸ். வணக்கம். தூக்கத்தை துறந்து ஓய்வின்றி உழைப்பதால் மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை எண்ணத்திற்கு தள்ளப்படும் போலீஸ். வணக்கம். அதிரடி நடவடிக்கைகளால் சில வழக்குகளில் சிக்கி குற்றவாளி கூண்டில் ஒரு குற்றவாளியாய் நிறுத்தப்படும் போலீஸ். பொதுமக்களுக்கு பயன் தரும் இந்த காக்கிச்சட்டை சிறிதளவாவது பாசம் தரட்டும் என்ற நோக்கத்துடன் இந்த சில வரிகளை அர்ப்பணிக்கும் உங்கள் நண்பர்களில் ஒருவன்.